ஹலோ மக்களே, Yazh City property Picks நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் அன்னதானப்பட்டி மாரியம்மன் கோவில் எல்லாருக்கும் தெரிஞ்ச லேண்ட்மார்க்குங்க. அந்த மாரியம்மன் கோவிலுக்கு அப்படி ஆப்போசிட்டில் மகாலட்சுமி என்க்ளேவ் அப்படிங்கிற இடத்துல இந்த ஒரு பிரம்மாண்டமான என்ட்ரன்ஸுக்குள்ளே தாங்க அந்த பிளாட் இருக்குது. எல்லாருக்கும் தெரியும், சேலம் அன்னதானப்பட்டி நல்ல க்ரோயிங் இருக்க ஏரியா. தென் ஒரு மார்க்கெட்ஸு மார்க்கெட் சரௌண்டிங்கில் இருக்க ஏரியா. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியாக இருக்குங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பிரம்மாண்டமான வீடுங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் கம்ப்ளீட் ஆனது இருக்குது, ஆன்கோயிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் இருக்குது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்க இந்த பிளாட்டு தாங்க நமக்கு சேலுக்கு வந்திருக்கு. பிளாட்டோட ரேட்டு, மற்ற டீட்டெயில்ஸ் எந்த தேவைகள் இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷன் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தென் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. நன்றி. எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த மகாலட்சுமி என்க்ளேவ்ன்றது ஒரு பெரிய கேட்டட் கம்யூனிட்டி அப்படின்றதுனால உங்களுக்கு லீகல் மற்ற விஷயங்கள் எதுவுமே வந்து ப்ராப்ளம் இருக்காது. எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிளாரிட்டி இருக்கும். Thank you.